ஏப்பா இப்படி நடந்து வந்தா எதுக்குப்பா பெட்ரோல் ஐம்பது அறுபது ரூபாய்க்கு அடிச்சிட்டு வரணும்? ஸ்ரீரங்காவில இருந்து போறப்பட்டு தான் நேரம் கொங்கனாபுரத்தை தாண்டி போயிருக்கலாம்டா பையா.
சரி, பயிறு சுப்பு போடு சாமி.
யாரா என் மேல காலை வச்சுவ? நீங்க சொல்ல மாட்டீங்க. என்னங்க போங்க. என்னங்க ஏங்க ஏங்க வண்டியிலே வந்தீங்க?
என்னடா வடக்கே
ஆமாப்பா வண்டியிலே வந்தீங்க.
நீ எதுல வந்த?
ஒரு வார்த்தை சொல்லிதான் வண்டியை அங்கேயே ஸ்டாண்டர்ட் போட்டு வந்துருக்கலாம்.
போட்டுக்கிட்டு தான் வந்த.
ஆ பெட்ரோலு காய்ச்சி வாங்கிட்டீங்க. காலையில அப்படியே போயிடணும், சொல்லாத பிடிக்காத.
வடக்கு திசையை பார்த்தால் ஒரே வட்டப்பாறை மாதிரி இருக்கு.
அதானே. ஆமாங்க, என்னங்க ஒண்ணுமே ஒரே பூ செடி கூட இல்ல. பூச்செடிங்க, மலர் செடி
வடக்கு திசை தான் போகட்டும்,
போகட்டும்.
மேற்கு திசையில பாரு, பட்ட மரமாயிருக்கிறது,
அங்க என்ன அதுல ஒண்ணு கூட எல்லாம் எல்லாம் காஞ்சி போச்சுங்க.
மலரே இல்லை.
பூவே இல்ல. ஓய் ஓய் ஆ அடே அடே அங்க பாருங்க, கலர் கலரா பூங்க,
அதோவா அதோவா ஊரும் வந்திருக்கிறது.
பூக்களுங்க,
பூக்கள் கலர் கலரா மலர்கள், அதுவும் அப்படியே காய்ந்து போய்விட்டது.
மலர்கள். அந்த அது உதவாதுங்க.
அன்றாடு மலரெடுத்து மூன்று திசையும் மலரை பறித்து விட்டோம்.
ஆமா, எல்லாம் நாம தெரியும்.
எங்குமே மலர் இல்லை.
பொறிச்சுட்டா எப்படி இருக்கும்?
ஏண்டா அன்னைக்கு மட்டும் இப்படி பண்ணா என்ன?
ஏண்டா ஏண்டா எப்படி பண்றா? நீங்க கேளு. அவர் பேசிட்டு இருக்கிறாரு, அவர் இதா என்ன? இன்னைக்கு இன்னைக்கு
ஆமா, இந்த மூன்று திசையும் மலர் எடுக்க அன்றாடு போனமே.
ஏங்க
இது மாயவனும் அண்ணனும் சொல்றாங்க, கிழக்கு திசை மட்டும் போகாத போகாதங்கிறாங்க.
ஆமா போகாத, மீதி மூணு தேசம் வேணா போய்க்குங்க அப்படிங்கிறாங்க.
அப்படி அப்படிங்கிறாங்க. கிழக்கு திசையில் அப்படி என்னடா நம்மளை மீறி இருந்துரும்.
அதானே எதை எதை இருக்கு மலகிற. அதனால தான் அவர் மாமனும் அண்ணனும் வேணாம் வேணாங்கிறாங்க.
ஆமா, அவங்க பேச்ச விடு,
அவங்க பேச நம்ம அடுத்தவங்க பேச கேட்டோமா நாம கெட்டு போயிருக்கோம்.
கேட்க மாட்டேன்.
இல்ல நான் இல்லைங்க, அவங்க பேச கேட்க கூடாது. இன்னைக்கு
அதனால கிழக்கு திசையை சென்று அங்கு மலர் இருக்கா என்று நம்மளை விட யாவனா இருக்க முடியுமா?
ஆமாங்க. ஏங்க ஆ பின்ன ஆ பின்ன ஆ ஏண்டா இங்க உங்களை இல்லைங்க, நீங்க ஏங்க வெடுக்கு வெடுக்குன்னு கோவம் வருது இப்படி?
நம்ம வீரம் என்ன, புஜபல பராக்கிரம் என்ன, தீரம் என்ன? ஏண்டா ஆயிரம் ஆணைகள் கட்டி இழுத்தாலும் இழுக்க முடியாத கதைகளை வைத்திருப்பவன் நமக்கு நிகரானவன் என்னவா இருக்கும்?
ஆ ஆ பின்ன
எதா இருந்தாலும் நாமளே பார்த்துக்கலாம்.
ஆமா,
வா போலாம் கிழக்கு திசை போய்.
இந்த பக்கம் எடுத்துக்கிட்டா ஏங்க கிழக்கு பக்கம் தாங்க அப்படியே நிறைய எல்லாம் கலர் கலரா இருக்குதுங்க.
என்ன மலர்கள் இருக்கிறது, மிகுந்த போராமை அதிகமாக இருக்கு.
அதாங்க கலர் கலரா பூ இருக்குதுங்க. ஆமா
யாருக்கு? அண்ணனுக்கும் மாயவனுக்கும்.
ஆமா ஆமா.
போனவண்ண மலரை பறிச்சுட்டு வந்துருவான், தேடி தேடி பறிக்கட்டும் அப்படின்னு தான் இங்க மூணு திசை மட்டும் போவோம்.
அலைய விடுங்க அண்ணா.
அதனால இந்த மலரை எடுத்து சீக்கிரமாக புறப்படுவோம்.
இல்ல ஏங்க ஏங்க எதுக்குங்க கூப்பிட்டீங்க?
என்னடா எங்கேயே ஒரு
அடே பீமா, செண்டு கொண்ட பீமா தைரியக்காரா, நான் ஆரவல்லியுடைய மந்திர சேவல் பேசுகிறேன்.
இதுக்கு உனக்கு தனியா நூறு.
அடே பீமா, மலர் பெருக்காதே. மின்காலத்திலே என் மகாராணிக்கும் உனக்கு மகை இருக்கிறது. எங்க மகாராணி வைக்கக்கூடிய பந்தயத்தில் ஜெயம் பெற்று மறுபடியானாலி மலர் பறிக்கிறா. மலர் பறிக்காதே, நில்லு.
சென்று கொண்ட விமா தைரியக்காரா ஆராடா எங்கள் ஆரவள்ளி மகாராணியுடைய இது மலர்ச்ச மலரை பறிப்பவன் ஆரவள்ளியுடைய கல்சாவல் பேசுகிறேன். உனக்கு எங்கள் மகாராணிக்கும் இதோ பந்தயம் இருக்கிறது, பகை இருக்கிறது. எங்கள் ஆரவள்ளி மகாராணியை இடத்தில் இருக்கும் பந்தயத்தை செய்து மலரை எடுத்துக் கொண்டு போ, இல்லை என்றால் உன் முகத்திலே இருக்கும் மேசை இன்னும் சொல்லிச்சு காது கேட்காத
நமக்கு வந்து முகத்துல மீசையா, அவங்களுக்கு வந்து முழங்கால மீசையா.
பொம்பளைக்கா.
அப்படி பாருங்க, அந்த கல்லு சேவலுக்கு எவ்வளவு திமிருந்தா அப்படி சொன்னோம்.
மனிதனாய் இருந்தால் இப்போது அரைத்திருப்பேன், மற்றவனாய் இருந்தால் வெட்டிருப்பேன், இடிதாங்கிய மன்னனாய் இருந்தாலும் எடுத்து வீசிருப்பேன்.
பின்ன வீசிருக்கலாம் தலையா.
ஆரவல்லியுடைய கல்ச்சவளா ஏண்டா நமக்கு முகத்துல மீச, அவளுக்கு முழங்கால மீச.
யாருங்க வேண்டாம்,
டேய் டேய், இன்னைக்கு ஏழு பேருக்கு முழங்கால மீச.
யாருங்க நாம நாம பார்த்து விட வேண்டும். இன்னைக்கு நாமளும் எங்க எங்கேயா போய் கடைசியா இந்த இந்த பாலிகாட்டுல தாமா நாங்க ஏழு பொம்பளைங்களை பார்க்க போறோம். ஏழு பொம்பளைங்களுக்கு முழங்கால் மீசை பார்க்கறோம்.
வா காட்டுறேன்.
இந்த பலகாரமாக
இலையில வச்சாங்க அந்த பஜ்ஜி.
நான் யார்? யாரு? என்னுடைய பேர் என்ன? என்ன? நான் எதற்காக வந்தேன்? காலையில ஏதாவது ஒரு நோட்டு தருவாங்க. சும்மா போயிருக்கா?
புள்ள
முடியல. சும்மா போயிருக்கா?
பாவனா நானு.
என்னடா
வாடா இங்கே.
அப்பா இங்கேயே அடிக்கிறனா நான்
ஆமா, யார் என்று நினைத்தாய்?
ஐயோ சாமி, அம்மா ஓ தாயி, அம்மா தாயி, ஓ தாயி என்ன, அம்மா தாயே, அம்மா அம்மா பலகார சட்டி, ஐயோ பராசக்தி பராசக்தி, அம்மா அம்மா வெகுமதி தாயே, வெகுமதி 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 தாயே, அம்மா காளியாயே பாக்குற மாதிரி இருக்குதாயா.
ஏய்
நீ ஒன்று தான் செட்டில் நல்லா இருக்கும்னு நீ நீ முன்ன போயிருவ போ. நல்ல மனுஷன் இப்படி அடிக்கலாமா நீ? நான் யாரெல்லாம் நான் கட்டி காப்பாத்துறேன். ஏமா இல்ல உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
ஏய்
ஏ வேண வேண வேண, வாழைப்பழத்தை தின்னுபிடாத.
நாளைக்கு
மறுபடியும் முப்பத்தி ரெண்டு கட்டி வை, நான் பாடுறேன். ஐயே ஏறு நாள் விட்டு பாரு.
உனக்கு
ஆறாள் ஆவறது வைங்க நாலு.
என்னுடைய நாடோ நேரான நேர்களுக்கு
நேரானதா இருக்கு பாரு. குடு குத்து.
தூக்கி இங்க இருக்கிறவா.
ஒரு காசு விட்டா அவரு நீங்க அவந்துக்க கத்தியில ஏத்தி போறாரு. அவன் லவுக்குன்னு ஏத்திட்டா அவளுதான்.
நேரான நேர்களுக்கு நல்லூர் பட்டணத்தை ஆளக்கூடிய
நேரான நேர்களுக்கு நெல்லூர் பட்டணத்தை ஆளக்கூடிய
என் பெயரோ ஆரவல்லி மகாராணி என்றார். என்ன
உங்க பேர் சொன்னா ஜெயிக்கிறாங்க, என் பேர் சொன்னா தொருங்கிறாங்க. அதுக்கு தான் அவங்க கூத்து பார்க்க வந்துருக்கான்னு தான் கேட்டேன், தப்பா சொல்ல.
இந்த அம்மா காலையில சம்பளம் கொடுக்கும். ஏய் இந்த அம்மா ஆ
ஓய்
என் பெயர் ஆரவல்லி ஆக இருந்தாலும் என் தந்தையோ காசி ரெட்டி,
பேர் ஆறு வட்டியாக இருந்தாலும் ஓ தந்தை காசிரெட்டி, ஆ தாய் தாய் கோமணவல்லி,
என் தாயோ கோமகவல்லி.
ஓமன வலியா?
நீ தாயா சொன்ன
கோமகவல்லி.
ஓய்
அந்த அம்மா மூணு தாரம் பேரை சொன்னிச்சு, என்ன பேருன்னு சொல்லு.
ஆமா, கோமண வள்ளியா?
தெரிஞ்சா இந்த வேஷம் போட்டு ஆடி போடுவீங்கறியா?
ஆமா.
கோமாதவல்லிக்கும் காசிரெட்டிக்கும்
காசிரெட்டிக்கும் அக்கா தங்கை ஏழு பேர்கள் பிறந்தோம்.
அடே அப்பா, உங்களை பார்த்த மாதிரியாவா?
ஆமா.
அடே ராசாத்தி, என்ன காசாது? காசு காசு.
கை நீட்டி கேட்க மாட்டியா? கை நீட்டி கேட்க மாட்டியா?
காசா என்ன பண்ற?
தொடாம பேசணும்.
நான் புட்டுக்கிட்டா போயிடுறோம். சும்மா ஒரு சரி ஆயா, காசி ரெட்டிக்கும் கோமேதவல்லிக்கும் ஏமா
ஏய், ஏழு பேர்கள் பெண் குழந்தையாக பிறந்தோம்.
யார் யாரு?
ஆரவல்லி, சூரவல்லி,
ஆரவல்லி, சூரவல்லி. என்ன சாமான் போடுறீங்களா?
சூரவல்லி பேரை சொன்னா சுட்ட தலை கொக்கரிக்கும்.
சாதாரண ஆரவல்லி பேரை சொன்னா அறுத்த தலை கொக்கரிக்கும், சூரவல்லி பேரை சொன்னா சுட்ட தலை கொக்கரிக்கும்.
ஆரவல்லியுடைய மந்திரத்தை இந்த அகில உலகத்திலையும் எவனாலேயே எடுக்க முடியாது, அளவெடுக்க முடியாது.
மந்திர தந்திரம் மாயாஜாலம் ஊடு விட்டு ஊடு பாயிருத்து.
நீ
அம்மா ஊடு மேயறது இல்ல, ஊடு விட்டு ஊடு போனா ஓச்சு விட மாட்டாங்க. ஊடு விட்டு ஊடு பாயிரத்த அது
அடி எடுக்க முடியாது.
அளந்துப்பா
ஆணரசு ஆண்டால் இந்த சீமை அழிந்து விடுமே என்று இந்த பெண்ணரசு ஆண்டு வருகிறேன், ஆண்டு வருகிறேன்.
அழிந்து விடு என்று ஆம்பளைங்களா அறவா பிடிக்காது.
ஆண் வாடகை அடிக்க கூடாது.
அடேங்கப்பா, ஆமா ஆமா, விடிகால மூன்றரை மணிக்கு ஞாபகம் வரும். என்ன பண்ணுவ?
என்ன?
இல்ல மூன்றரை மணிக்கு இல்ல இங்க வந்துட்டு தெரியல. ஏமா ஆம்பளைங்கன்னா அறவை பிடிக்காது.
ஆண் வாடகை அடிக்க கூடாது.
என்ன போய்
ஆண் அரசு ஆள குடி நாட்டை ஒரு பெண்ணரசு தான் ஆள வேண்டும்.
அப்படி என் பொண்டாட்டிலாம் இன்னைக்கு ஊத்துக்கு போறேங்கிற, இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்து நாளைக்கு தான் போவாங்கிறா. நீங்க
கிழக்கே உதவுகிறானே கதிரவை, என் கோட்டை நேரம் வரக்கூடாது.
அவன் ஆம்பளை, உன் கோட்டை நேரா வந்து போக கூடாது.
கொஞ்சம் சாய்வா தான் போகணும்.
ஓ அப்படியா? அந்த தெக்க பூந்து தான் போகணும்.
ஆமா, காக்கா இருக்குதுல,
ஆமா, அந்த காக்காயி காக்கா அதான் கருப்பா இருக்குமா அந்த காக்காய்?
ஆண் காக்கா, ஆண் காக்கா என் கோட்டைக்கு வரக்கூடாது.
அதே பொம்பளை காக்கா தான் வரணும்.
அப்படி அதிகாரமாக ஆண்டு வருகிறேன்.
எங்க அப்பா பார்த்தாலே தெரியுதாயா?
என்ன
அதாவது பொம்பளைங்கன்னா அடக்க சடக்கமா இருக்கணும். நாலு பேத்துக்கு போய் நல்ல பேர் வாங்கணும். உங்களை நாலு பேர்த்துக்கிட்டு போக சொல்லலாயா? நாலு பெரிய மனுஷங்கிட்ட போய் புத்திமதி கேட்டு நான் எப்படி பொழைக்கணும், என்ன வாழணும் அப்படின்னு சொல்லி புத்திமதி கேட்டு போ பொழைக்கணும். அப்பதான் பொல்லாத காலம் வந்து லவ்க்குன்னு போயிட்டா இந்த நாலு பேரும் பேசிக்கிட்டு வரும்போது நாலு பேரும் பிள்ளை கோயில் மேல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. என்னடா ராமசாமி புறப்பட்டா அப்படிங்களா? அடா சண்டாளி முண்டா, அவன் தாண்டா செத்து போயிட்டாலாண்டா, படுக்க சொல்ற இடத்துலாம் படுப்பாடா, வாங்கடா அப்படின்னு நாலாயிரம் நாளா எட்டு சேர்ந்து வருவாயா மாலை எடுத்துக்கிட்டு.
ஆரவல்லி என்றால் அகில உலகமே கிடு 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 என்று நடுங்கணும்டா. நடுங்கணும்.
அப்படியே
சூரவல்லி பேரை சொன்னா சுட்டத்தலையே கொக்கரிக்கும்.
உக்காரிக்கணும். ம், ஆம்பளைங்க.